சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது சற்று நிம்மதி அடையும். அப்பேற்பட்ட ஒரு செய்தியைத்தான் உனக்கு இன்று உன் அப்பா கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த அப்பா உன் முன்னால் வந்து ஒரு செய்தியை சொல்வதற்கு முன்பாக உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றினுடைய காரணமாகத்தான் அப்பா உனக்கு செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போய் இனிமேல் உனக்கு நல்லது நடக்க வேண்டி வந்திருக்கிறது. அந்த கால நேரம் உனக்கு கூடி வந்துவிட்டது என்பதனைத்தான் உன் அப்பா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்கும் போதெல்லாம் உனக்குள் என்னென்ன எண்ணங்கள் தோன்ற வேண்டும் தெரியுமா? எப்பாடு பட்டாவது சாயப்பா நம்மை காத்திடுவார் என்று தான் அப்பா நமக்காக எங்கும் எதிலும் துணை நிற்பார் என்று தான் இந்த கால நேரம் கூடி வருகின்ற வேளையில் அப்பா உனக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வேளையில் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்த ஒரு பெண், அதாவது உன்னை பாடாய்படுத்தி எடுத்த ஒரு பெண் இப்பொழுது தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துரதிர்ஷ்டம் விதமான ஒரு சம்பவத்தை சந்திக்க தயாராகிவிட்டால் இவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்ற செய்தி உன்னை தேடி வரும். ஆனால் அதை நீ கண்டு கொள்ளக்கூடாது என்று தான் இந்த சாயப்பா சொல்கின்றேன். அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டல்லவா? அதை என்னவென்று உனக்கு நான் விளக்கமாக சொல்கின்றேன். நீ செவி கொடுத்து கேள். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயங்கள், இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட விஷயங்கள் என்று எல்லாமுமே நீ நினைத்து நினைத்து பார்த்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு அதிகமாகவே இருக்கின்றது. நீ நினைத்து நினைத்து துன்பப்படுகின்ற அளவிற்கு உனக்கு அதிகமாகவே கஷ்டங்கள் இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ விட்டுவிட்டு எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு நீ வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றாய் அல்லவா? என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி வருத்தப்படுவதற்கு பதிலாக இனி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ சரியாக இருந்துவிட்டால் போதும். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனைத்தான் இந்த அப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ உணரத்தான் வேண்டும். இந்த நேரம் நான் உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உனக்கு வாழ்க்கையில் உன்னுடைய துணையின் பக்கம் நின்ற ஒரு பெண் கொடுத்த கஷ்டங்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த இந்த கஷ்டங்களினாலும், இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த வேதனைகளினாலும் நீ எந்த அளவிற்கு மனமுடைந்து காணப்படுகிறாய் என்பது இந்த சாயப்பாவிற்கு தெரியும். எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருகின்றதே தவிர இவர்களுக்கு மத்தியில் எல்லாம் எப்படி வாழப் போகின்றோமோ என்கின்ற ஒரு கலக்கமும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எப்படி இதை கடந்து வரப்போகின்றோமோ என்று என் குழந்தை அதிகமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் நன்மைகளை கொடுத்திருந்தாலும் இவர்களால் நீ பட்ட வேதனைகள் அதிகம். எப்படியெல்லாமோ இருந்த வாழ்க்கை இப்பொழுது இவர்களிடம் எல்லாம் நாம் இது போன்ற வார்த்தைகளை கேட்க வேண்டிய நிலைக்கு வந்து விட்டோமே என்று சொல்லி நீ மனமுடைந்து காணப்படுகின்றாய். இவர்கள் உன்னை விட்டு தள்ளி சென்றாலும் இவர்களை பேசிய வார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொண்ட விதமும் உனக்கு இன்னமும் மனதில் ஆறாத ரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யாருக்கும் இரக்கப்படுவோம். யார் வாழ்க்கையிலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை என்னவென்று பார்த்து அதை தீர்த்து கொடுக்க முயற்சி செய்வோம். இப்படி இருக்கின்ற நமக்கு எப்பேற்பட்ட உறவுகள் வந்தாலும், எப்பேற்பட்ட உறவுகள் வந்து இருந்திருக்கிறார்கள் என்று நினைத்து நினைத்து என் குழந்தை நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய கண்ணீர் துளிகளை நான் அறிவேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதையும் நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கை துணை என் உறவில் இருக்கின்ற ஒரு பெண் உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியிருக்கிறார் என்றால் நிச்சயமாக இதனை நாம் உடனடியாக தீர்த்து வைத்துவிட வேண்டும் என்றுதான் இந்த சாயப்பா இப்பொழுது உன் முன்னிலையில் வந்து நிற்கின்றேன். இவர்களுக்கு எல்லாம் ஒருவர் இல்லத்திற்குள் ஒருவர் புதிதாக வரும்பொழுது அவர்களை தன்னை போலவே பார்க்க தெரியவில்லை. இன்னொருவர் இவர்கள் இன்னொரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று தான் பார்க்கின்றார்களே தவிர நம் குடும்பத்திலும் ஒருவராகத்தானே இவர்கள் வருகிறார்கள் என்று சிந்திப்பது கிடையாது. சாயப்பா சொல்கின்ற இந்த வாக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. இதனை நீ முதலில் புரிந்து கொள். இப்படியாக வாழ்க்கை துணையினுடைய உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண், அந்த குடும்பத்தை சார்ந்த பெண் உன் மனதை காயப்படுத்தியதற்கு எல்லாம் சேர்த்து வைத்து அவளுக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது.
காயப்படுத்தியது எல்லாம் சாதாரணமான காயம் அல்ல. வாழ்க்கை முழுமைக்குமே அவர்கள் இல்லாத போனால் கூட அவர்கள் செய்த விஷயங்கள் உனக்கு மறக்காது. கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு கொடுமைகளை சந்தித்தது போல உன் மனது அதை வதைத்து விட்டது. இப்படியும் கூட நடக்குமா என்று நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய துன்பங்களை உனக்கு கொடுத்து விட்டது. எப்பொழுதும் போல நீ நீயாக இருக்க நினைத்தாலும் இவர்களின் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன் மீது அவர்கள் காட்டுகின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீ உறுதியாக இருந்து செய்த விஷயங்கள் எத்தனையாவது இருந்தாலும் அவை எல்லாவற்றிற்குமே சேர்த்து வைத்து உன் சாயப்பா என்று உனக்கு பதிலை தருகின்றேன். எல்லா நிலையிலும் வாழ்க்கையில் துன்பங்களை பார்த்திடாதது என்னுடைய குழந்தை, என் குழந்தை நான் இவர்கள் கையில் ஒப்படைக்கும் பொழுது நான் கேட்டுக்கொண்டதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னவென்றால், என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் ஒருபோதும் இவர்களை மனதை நோகடித்து விடக்கூடாது என்பதுதான். ஆனால் நான் சொன்னதற்கு மாறாக எல்லாமே தலைகீழாக நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை மேலும் மேலும் காயப்படுத்தியும் மேலும் மேலும் கஷ்டப்படுத்தியும் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனையும் தாண்டி நீ யோசிக்கின்ற பல விஷயங்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றது. நீ யோசிக்கின்ற பல விஷயங்கள் இன்னமும் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுக்கத்தான் செய்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு, உன்னோடு இந்த அப்பா தரக்கூடிய இந்த வார்த்தைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். இந்த பெண் உன்னை பாடாய்படுத்தி எடுத்ததோடு மட்டுமல்லாமல் மனதளவில் உனக்கு பாதிப்பினை ஏற்படுத்துகிறார். மனதளவில் நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு உனக்கு மிகுந்த காயங்களை கொடுத்திருக்கின்றார். எந்த உரிமையும் இல்லாதது போல உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது என்பது போல உனக்கும் எங்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்வது போல என் குழந்தை உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி வைத்திருக்கின்றார். இப்பேற்பட்ட இந்த பெண்ணுக்கு எப்பொழுது உன்னுடைய துணை தேவையில்லை, உன்னுடைய உதவி தேவையில்லை என்று உன்னை இத்தனை காயப்படுத்தினாலும் இப்பொழுது அதுவெல்லாம் மாறப்போகின்றது. உன்னுடைய துணை அவளுக்கு இப்பொழுது அதிகமாக தேவைப்படுகின்றது. அவளுக்கு மிகப்பெரிய உடலில் ஒரு நோய் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த நோய் அவள் உடலில் ஏற்படுகின்ற நேரம் நிச்சயமாக அவளுக்கு ஆதரவுக்கும் மாறுதலுக்கும் யாரும் இருக்கப் போவது கிடையாது. அந்த நேரம்தான் உன்னுடைய உதவி தேவைப்படவும் செய்கின்றது. ஆனால் எதற்காக நீ திரும்பி பார்க்க கூடாது. இந்த செய்தி உன்னை வந்து சேரும் பொழுது நீ கண்டு கொள்ளக்கூடாது என்று உன் அப்பா சொல்கின்றேன், தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஏற்கனவே ஒரு முறை இவர்களுக்காக நீ நின்றிருந்தாய். ஏற்கனவே ஒரு முறை இவர்களுக்காக நீ உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் விட்டுவிட்டு, அத்தனை மன வருத்தங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ நின்று இவர்களின் உடலை தேற்றினாய்.
ஆனால் அதற்கு அவர்கள் உனக்கு கொடுத்த பரிசு அவமானம். வேண்டும் என்ற இனத்தவர்களில் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தவும் சோதனைகளுக்கு ஆளாக்குவதுமா இவர்கள் இருந்து கொண்டிருந்தார்களே தவிர எதற்குமே பலனில்லை, எந்த புண்ணியமும் இல்லை என்பது போலத்தான் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி இனிமேல் என்ன நடக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டால் அதுவே போதும். எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு வந்துவிட்டது. இவர்களின் நிலை என்ன, இவர்கள் எப்பேற்பட்டவர்கள், எவ்வளவுதான் செய்தாலும் இவர்களுக்கு அதனால் எந்த நன்றியும் இருக்கப் போவது இல்லை என்பதையும் என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாய் அல்லவா? அதனால் இன்று இந்த சாயப்பா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு தருவதை என்னவென்று நீ நிச்சயமாக உன்னால் உணர முடியும். சாயப்பா என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகிறதா? இவளை பற்றி எந்த செய்தி வந்தாலும் அதை நீ கண்டு கொள்ளாதே என்று தான் சொல்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.